Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது இன்னைக்கு ஐபிஎல்லோடைய ஃபைனல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஹைதராபாத் அணி பார்த்தீங்கன்னாக்கா ஃபைனலுக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்து வைரலாக எனக்கு. இந்த நேரத்தில் ரஜினி சாருடைய ஒரு ஸ்பீச் வந்து ரொம்ப வைரலாக எனக்கு திடீர்னு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஜெயிலர் படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் ரஜினி பேசின அந்த ஒரு வசனம் தான். ஸோ இப்போ அந்த ஒரு கிளிப்பிங் வீடியோ வந்து இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாக எனக்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஹைதராபாத் அணியில் கொஞ்சம் நல்ல பிளேயர் எடுங்கப்பா, காவியா மாறனோட முகத்தை பார்க்கவே ரொம்ப சோகமாக இருக்குது, அதை பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருப்பாரு. ஸோ அதற்கு வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஸோ காவியாவோட அப்பா சன் பிக்சர்ஸோடைய ஓனர்ஸ் அவரும் பார்த்தீங்கன்னாக்கா கலாநிதி மாறனும் வந்து ஒரு தம்ஸ் அப் காட்டிருப்பார். ஸோ அந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சது தான் அந்த பயணம். ஸோ அதுக்கு நோட்டா எஸ்ஆர்எச் பார்த்தீங்கன்னா கரெக்டான பிளேயர்ஸ் எடுத்தாங்க. அதுவும் குறிப்பாக ஆஸ்திரேலியா பிளேயரோடைய அந்த ஆஸ்திரேலியா டீமோட கேப்டன் ஸோ கமின்ஸ் எடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்திருக்கு அவங்களுக்கு. ஸோ இப்போ அவங்க ஃபைனல் வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் ரஜினி சாருடைய அந்த ஸ்பீச் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வைரலாக எனக்கு. ஸோ தற்போது இந்த அணி பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் கலக்கினுக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது இன்னைக்கு அவங்க ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றது ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ ரஜினி சார் அன்னைக்கே வந்து சொன்னது இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிஜத்தில் நடக்குது. அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயின்னு இருக்கு. அதை தாண்டி ஒரு விஷயம், இன்னொன்று ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக எனக்கு. சமீபத்தில் ஹரிஷ் கல்யாண் அவர்கள் ஸோ விஜய் சாரோடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பார்த்து சந்திச்சு பேசியிருக்காரு. அந்த இடத்துல ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா வைரலாக எனக்கு. அந்த புகைப்படத்தில் விஜய் சார் போட்டிருக்கக்கூடிய அந்த T-SHIRT, அந்த டிஷர்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு பிக்சர், ஒரு ஈகிளோடைய பிக்சர், அதாவது கழுகோடைய பிக்சர் வந்து அவர் வந்து டிஷர்ட்ல இருக்கு. அதை பார்த்த நெட்டிசன்ஸ்லாம் வந்து இப்போ பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இவரு வந்து கழுகோடைய இது போட்டிருக்காரு, T-SHIRT போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது, ஒருவேளை ரஜினி சார் தான் கழுகு அப்படின்றத சொல்லாம சொல்றாரா, இல்லை நான் தான் கழுகுன்றதை சொல்லாம சொல்றாரா, என்ன சொல்ற வர்றாரு, இது வந்து ஒரு கோஇன்சிடென்ஸா, இல்லை வந்து இந்த பிக்சர் எடுக்க போறாங்க தெரிஞ்சு அவர் இந்த மாதிரி T-SHIRT போட்டிருக்காரா அப்படின்ற மாதிரி பல சர்ச்சைகள் இப்போ ஓடின்னு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.